Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நம்ம வெறும் 5 நிமிஷத்தில் சட்டுன்னு ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு அல்வா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த அல்வா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ப்ரெட்டுங்க. பிரெட் ஸ்லைஸ் ஒரு 5-6 துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஓரங்களை வந்து கட் பண்ண வேண்டாம். ப்ரெட்டோடைய ஓரங்களை கட் பண்ணிங்கன்னா உங்கள் அல்வா வந்து நல்ல கலர் கிடைக்காது, ஒயிட் கலரில் இருக்கும். உங்கள் அல்வாவுக்கு வந்து நல்ல கலர் வேணும், ப்ரௌனிஷாக வேணும். கல்யாணங்களில் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக தான் கொடுப்பாங்க, பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி வேணும் அப்படின்னா அந்த ஓரங்களை கட் பண்ண வேண்டாம், அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. அல்லது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூள் மாதிரி வேணும் அப்படின்னா மிக்சியில் போட்டு லைட்டாக கிரில் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டு செய்கிறேன். எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி கையாலே வச்சு நல்லா பிச்சு போட்டு வச்சுக்கோங்க ரெடியாக. அல்லது மிக்சியில் போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரியும் செய்யலாம். அவ்வளோதான். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. எந்த நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். முந்திரி நல்லா வறுப்பட்டுச்சு. இப்போ திராட்சையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக பலூன் மாதிரி உப்பி வந்தோன்னே எடுத்துக்க வேண்டியதான். மீதி இருக்கக்கூடிய நெய்யில் நம்ம பிச்சு போட்டு வச்சுருக்க அந்த ப்ரெட்டை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணால் போதும். நெய் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிடுங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. நெய் நிறையா ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ரோஸ்ட் ஆயிரும். அல்லது ஆயில் கூட சேர்த்து நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. போதும். 2.5 நிமிஷம் நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போது இதுக்கு தேவையான பால் ஊற்றிக்கலாம். பால் எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னா ஒரு 50லேருந்து ஒரு 75 கிராம் நல்லா திக்கான காய்ச்சின பால் ஊற்றுங்க. காய்ச்சாத பால் ஊற்றாதீங்க. பால் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அதனால் கூட குறைய சேர்த்துக்கோங்க உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா கிண்டி விட்டுருங்க எல்லா பக்கமும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 75 கிராம் பால் சேர்த்தேன். இப்போ 75 கிராம் சர்க்கரை சேர்க்குறேன். 5 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு இதுதான் மெஷர்மெண்ட். இதே மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு Bread Halwa உங்களுக்கு தயாராயிரும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி விடும், இலக்கமாயிரும். மறுபடியும் கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ஃப்ளேவருக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேருங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப வாசமனமாக இருக்கும். சேர்த்துட்டு அதையும் நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம அல்வா ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. ஃபினிஷ் ஆக போகுது. கடைசியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுருங்க.
அல்வா இப்போ ரெடி ஆயிடுச்சு. பேனில் பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் ஒட்டலை. அப்படின்னா அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டு நல்லா கார்னிஷ் பண்ணி ஆஃப் பண்ணி இறக்கிற வேண்டியதான். ரொம்ப ரொம்ப குயிக்கான பிரட் அல்வா ரெடி. வீட்டில் திடீர்னு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான சுவையான பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.